ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. 4 உருளைக்கிழங்கு கழுவி இருக்கிறேன். அதை கட் பண்ணி குக்கருக்குள்ளே போட்டிருக்கிறேன். அதுக்கு அளவாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து 2 விசில் வர்ற வரைக்கும் வேக வைக்கணும். இப்போ வந்து ஒரு விசில் வந்துருச்சு, ரெண்டாவது விசில் வந்துருச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ தோல் உரிச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். தோல் ஒன்று ஒன்றா உரிச்சாச்சு, கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வடைச்சட்டிக்குள்ளே கடுகு உளுந்து போட்டுக்கலாம். இதுக்கு 2 பெரிய வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். இது பொன்னிறமாக ஆகட்டும். இதில் கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, அரை ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். இவ்வளோ தான் இதுக்கு மசாலு. இது தயிர் சாப்பாட்டுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இது மசாலாலாம் அந்த எண்ணெய்க்குள்ளேயே வதங்கட்டும். இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சது அதில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெரட்டி எடுத்ததுக்கப்புறமா தான் கொஞ்சம் சோம்பு போடணும், அப்போ நல்லாயிருக்கும். கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் 2 கிளறி கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு நல்லா பரிமாறினோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். தயிர் சாப்பாட்டுக்கு உப்பு பருப்புக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.